உங்களுக்கு மேல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலவங்க பையன் தானா? இல்ல பொண்ணா? அப்படின்னு நினைச்சு, கீழ உனக்கு என்ன இருக்கும்? மேல என்ன இருக்கும்னு காட்டு. அப்பதான் நாளைலருந்து வேலைக்கு வர முடியும். கல்யாணம் பண்ணிக்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன் நான் தான் இது பண்ணேன். இல்ல நான் இன்னொருத்தவங்களையும் லவ் பண்றேன். நான் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த 2, 3 வருஷம் வரைக்கும் சொல்லாத நெறைய இத சொன்னாரு அப்பதான். இந்த மாதிரி வந்து ஒரு திருநங்கை லவ் பண்றேன்னு எல்லாம் என்ன அசிங்கப்படுத்துறாங்க. உனக்கு எப்படி குழந்தை பொறக்கும்? நீ கல்யாணம் வரைக்கும்லாம் எப்படி போலான்னு நெனச்ச நீனு? நான் வேற ஒருத்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி, நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். நான் உங்கள பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நம்ப வச்சுடுறீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வந்ததுக்கப்புறம் நீங்க உங்க லைஃப்ப பார்த்துட்டு போயிடுறீங்க. ஆனா அதுலேருந்து வெளில வர முடியாம இப்ப வரைக்கும் என்ன ஆகப்போது அப்படின்னு தெரியாம லைஃப்ப ஓட்டிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு என்ன மாதிரி இருக்க யாரையும் நீங்க தயவு செஞ்சு எந்த ஆம்பளையும் ஏமாத்தாதீங்க. அது எப்படி என் பையன் கல்யாணம் பண்ணிக்குவான் உன்னெல்லாம்? வேணா இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்குவான். நைட்ல வேணா வந்து உன் கூட தூங்கிட்டு மட்டும் போறதுக்கு வேணா நான் அலோவ் பண்றேன். என் மருமகள நான் மருமக கூட நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் வந்து அந்த 5 நிமிஷம் சுகத்துக்காகவோ, இல்ல அவர்கிட்டேருந்து வர அந்த செக்ஸ் எதுக்காகவும் நான் அந்த மாதிரி அவர் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இல்ல. அவங்க என்னன்னா என்னோட டெண்டர கண்டுபிடிச்சுட்டாங்க போல. மார்கழி மாசத்துல வந்து நாய் வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணும். அந்த மாதிரி என்னோட மேலா எனக்கு இருக்கும்போது நேம் இருக்குமோ, அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மாட்டிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பசங்க கிட்ட சொல்லிட்டாரு என்ன வச்சு. இன்னொரு சயின்ஸ் வாத்தியார் இருந்தாரு. அவரு என்னன்னா வந்து மேல பசங்க இருக்கும்போதே கைய வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க மேல. லேபுக்கு வர சொல்லி, புக் எடுத்துட்டு வர சொல்லி, அது எப்படி அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்னால அதுவும் முடியாம போனதுனால நான் திருப்பியும் ஸ்கூலுக்கே போமாட்டேன்னு வீட்ல அழுது, பென்சில்ல என்னோட மார்பகத்துல குத்துறதும், என் கூட படிக்கிற பசங்க தான். இப்ப பசங்க தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தாலும், ஸ்கூல் சாருங்களால எனக்கு திருப்பி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து நான் என்னோட 8, 9 வயசுலயே உணர்ந்துட்டேன். எங்க வீட்ல எல்லாருக்கும் தெரியும். எங்க அம்மா வந்து எல்லாரும் இந்த மாதிரி பக்கத்து வீட்ல, எங்க பக்கத்து வீடு, எதிர் வீடு அவங்கெல்லாம் வந்து என்ன இந்த மாதிரி சொல்லும்போது, எங்க அம்மா "நீ மாத்திக்கோ. அவங்கலாம் உன்ன இப்படி சொல்றாங்க பாரு" அப்படின்னு இருந்தாங்க. ஆனா என்னால அப்பயும் மாத்திக்க முடியாமயே தான் இருந்தேன். பசங்க கூடவே பேசவே மாட்டேன். எனக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2, 3 பேர் கேர்ள்ஸ் தான் இருக்காங்க. அப்ப பசங்க எல்லாருமே என்னை இழுக்கும்போதோ, இல்ல ஏன் விளையாட வரமாட்ட அப்படிலாம் கேள்வி கேட்கும்போது, நான் அவங்கள மாதிரி இல்ல. என்ன எப்படி அவங்க கூட போய் பேட் விளையாடவா? அத பண்ணு, இத பண்ணுன்னு சொல்லும்போது, நான் உங்கள மாதிரி இல்ல, நான் எப்படி வர முடியும்? அப்படின்னு அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸ்கூல்ல நான் நெனச்சத விடவே அதிகப்படியான பாலியல் துன்புறுத்தலுக்கு தான் ஈடுபட்டேன். பென்சில்ல என்னோட மார்பகத்துல குத்துறதும், என் கூட படிக்கிற பசங்க தான். 6வதுலேருந்து ஆரம்பிச்சது 10வது வரைக்கும் இருந்துச்சு. அந்த 5 வருஷமும் என்னால படிக்க முடியாம தான் ஒரு ஒரு தடவையும் நான் இறந்துடணும், என்னால இதுக்கு மேல படிக்க முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது எல்லாமே தற்கொலைக்கு முயல ஆரம்பிச்சுட்டேன். 6வது படிக்கும்போது மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டேன். அப்புறம் 7வது, 8வது படிக்கும்போது எலி கேக் சாப்பிட்டேன். அப்புறம் தூக்கு மாட்டிக்க போனேன். அப்புறம் திருப்பியும் கைய கட் பண்ணிக்கிட்டேன் அப்பயே.
என்னால முடியல, ஸ்கூல்ல என்னால படிக்க முடியல அப்படின்னு. ஸோ பசங்க தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தாலும், ஸ்கூல் சாருங்களால எனக்கு திருப்பி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து பசங்க கிட்ட வந்து என்ன திருநங்கைன்னு கண்டுபிடிச்சனாலே என்னவோ, திருநங்கைனா இது இவங்க தான் அப்படின்னு என்னை எழுப்பி நிக்க வச்சு, இவங்க தான் திருநங்கைனா, இப்படிதான் இருப்பாங்க, அவங்க குரல் இப்படிதான் இருக்கும், அவங்க இப்படிதான் பேசுவாங்க, அவங்க இப்படிதான் நடப்பாங்க, அதுக்கு உதாரணம் நான் தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க என்னன்னா என்னோட டெண்டரை கண்டுபிடிச்சிட்டாங்க போல. மார்கழி மாசத்துல வந்து நாய் வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணும், அந்த மாதிரி என்னோட மேலா எனக்கு இருக்கும்போது நேம் இருக்குமோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மாட்டிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பசங்க கிட்ட சொல்லிட்டாரு என்னை வச்சு.
கிளாஸ் ரூம்ல?
கிளாஸ் ரூம்லயே சயின்ஸ் வாத்தியார். அப்ப எனக்கு அது கேட்ட உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம அந்த மாதிரி யாரையும் நினைக்கல, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம், இவங்களே இப்படி இது பண்ணி நம்மள இப்படி சொல்றாங்க. சார் தான் எல்லாத்தையும் தீர்க்கணும் பண்ணணும், அவரே இப்படி பேசும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியே 9th போச்சு. 10th ஆரம்பிக்கும் போதே இன்னொரு சார் மூலியமா திருப்பி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் மேல் இல்லை, மேல்னா இப்படி இருப்பாங்க, ஃபீமேல்னா இப்படி இருப்பாங்க, திருநங்கை அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்னா நான் தான் அப்படின்னு, என்னோட குரல் இது, அவங்க தான் இது அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப வல்கராக பேசிடவே நான் 10th discontinue பண்ணிட்டேன். பாத்ரூம் நான் 7th 8th 9thலலாம் நான் காலையில் போனேன்னா சாயங்காலம் 4:30 மணிக்கு ஏஞ்சி வர வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு என் கிண்ணத்துலேயே தான் கையை கழுவி வைப்பேன். இன்னொரு சயின்ஸ் வாத்தியார் இருந்தார். அவர் என்னன்னா வந்து மேலே பசங்க இருக்கும்போதே கையை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க மேலே. லேபுக்கு வர சொல்லி, புக்கு எடுத்துகிட்டு வர சொல்லி, அது எப்படி அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்னால் அதுவும் முடியாமல் போனதுனால நான் திருப்பியும் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு வீட்டில் அழுது நிறுத்தி அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணி கரஸில் தான் நான் படித்தது எல்லாமே. நான் படித்தது வெறும் ஜென்ஸ் மட்டும்தான். சர்ஜரிலாம் வந்து ஒரு 19 20 வயசு இருக்கும். அப்பா இல்லை அம்மா தான் இது பண்ணுறாங்க அப்படின்னும் போது நானும் ரொம்ப என்னை கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன். ஏன்னா சின்னதுலேருந்தே எங்கள் அம்மாக்கெலாம் தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் அதை இது பண்ண முடியல அப்படின்னு.
அம்மா சப்போர்ட் பண்ணாங்களா உங்களுக்கு?
ஆஹா, ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் அம்மா என்னோட சேஞ்சஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், வேண்டாம் நீ இறந்துட்டேன்னு நாங்கள் சொல்லிட்டு நான் நினச்சிக்கிறேன், நீ வீட்டை விட்டு போயிடு.
வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருந்தீங்க?
நானும் எனக்கு ஒரு சிஸ்டர் மட்டும். என்னோட சிஸ்டருக்கும் என் சிஸ்டர் அதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா போன்னு சொன்ன உடனே நான் வந்துட்டேன். அப்போ எங்கள் அக்கா வீட்டில் இல்லை. நான் வந்து திருப்பி பெங்களூர் போயிட்டேன். நான் இங்கேயே இருந்து மாறுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து ஒரு 2-3 வருஷம் அங்கே சிக்னலில் வசூல் பண்ணி, அப்புறம் அங்கேயே நைட்லலாம் நின்று போயிட்டு அதுக்கப்புறம் தான் சர்ஜரி பண்ணது. அப்புறம் ஃபேஸ்புக் மூலிமா எங்கள் அக்கா என்னோட ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் என்னை தேட ஆரம்பிச்சிருந்தாங்க போல். அப்போ எங்கள் அக்கா எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க எங்கள் அம்மா கிட்ட. அப்பயும் எங்கள் அம்மா ஆனால் ஏற்றுக்கல. என் அக்காவால் தான் நான் திருப்பி வீட்டுக்கு போனதே. அப்புறம் என் அக்கா தான் வந்து பேசி, நீ வந்துரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம பண்ணலாம், நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால பெங்களூர்லேருந்து வந்துட்டேன். சொல்லி போன இடத்துல தான் அவங்கள நான் பார்த்துருந்தேன்.
பார்த்துருந்து அவங்க இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு அவங்க என்ன பொண்ணுன்னு நெனச்சிட்டு இருந்தாங்க போல. ஏன் இவங்க கூட போயிட்டுருக்கீங்க அப்படின்னு வந்து என்ன கேட்கும்போது, இல்ல நான் எங்க ஆளுங்க கூட தான் போறேன். வசூலுக்கு போணும். நீங்க ஏன் போறீங்க அப்படின்னோனே, எனக்கு தெரியலையா உங்களுக்கு? நானும் திருநங்கை தான் அப்படின்னு ஆனோனே, நான் ஆனா உங்கள நான் ஒரு பொண்ணுன்னு நெனச்சு தான் இது பண்ணேன். நான் உங்கள கல்யாணம் பண்ணி பார்த்துக்கிறேன். நீங்க வந்துருங்க. அப்படின்னு சொன்ன உடனேவே நானும் அவர நம்பி அவர் கூட போய் இருந்தேன். 2, 3 வருஷம் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவரு இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கிறத நான் கண்டுபிடிச்சுட்டேன். அப்ப நான் கேட்கும்போது, "இவ்ளோ நாள் நல்லா தானே இருந்தீங்க. இப்ப என்ன திடீர்னு இன்னொரு பொண்ணு கூடயும் பேசிட்டு இருக்கீங்க?" நான் கல்யாணத்த ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னேன். நான் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்ன உடனேவே, "கல்யாணம்லாம் ரிஜிஸ்டர் பண்ற அளவுக்குலாம் நீ எப்படி போவ? உனக்கு தெரியலையா நீ ஒரு திருநங்கை அப்படின்னு? நான் உன்ன பொண்ணா மட்டும் தான் நெனச்சேன். ஆனா வந்து நீ திருநங்கையா? அத நீ மனசுக்குள்ள நெனைக்கணும்" அப்படின்னு. நான் சொன்னேன், "நான் இப்ப வரைக்கும் அதுதான் நான் நெனச்சுட்டு தான் இருக்கேன். நான் திருநங்கை தான். அத வெளியில சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். உனக்கு தெரியலையா இவ்ளோ நாளு? எனக்கு இப்ப குழந்தை பொறக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போற. இன்கேஸ் இப்ப என் வீட்டு சைட்லயோ இல்ல எனக்குன்னு கேட்கறதுக்கு யாரையாவது வச்சு நான் உன்ன என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால நான் உனக்கு ஒரு இது பண்றேன். நீ எங்க இருந்தாலும் நல்லபடியா வாழு. ஆனா என்ன மாதிரி இருக்கிறவங்க யாரையும் ஏமாத்தாத. குழந்தை பொறக்கல, இப்ப வேலை செய்யற இடத்துல அத சொல்லிட்டாங்க. கூட வேலை செய்றவங்க வந்து ஒரு திருநங்கை கூட இருக்கிறாங்க அப்படின்னா கேவலப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு என்னவோ அப்படின்னு தெரியாம இவர்கிட்ட அத மாதிரி அவங்க கூடலாம் இருக்கீங்களா? போறீங்களான்னு சொல்லி இது பண்ணி, அவரு அதெல்லாம் காரணம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு எல்லாருக்கும் கூட்டிட்டு தான் போனாங்க. அவங்க அம்மா எல்லாருக்கும் வந்து கூட்டிட்டு தான் போனாங்க, வந்தாங்க. ஆனா அவர் வந்து அங்க ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லி வச்சிருந்திருக்கிறாரு போல. ஆனா என்கிட்ட வந்து இல்ல நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தான் சொல்லியிருக்கேன் வீட்ல. அப்படின்னு சொல்லி தான் இட்டுட்டு போனாங்க. அப்புறம் அவங்க அம்மா கேட்கும்போது, இல்ல ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னாங்க. நீங்க எப்படி வந்து கேட்பீங்க? நான் அவங்க அம்மா கால்ல போய் விழுந்து அழுதோம். நானும் என்னோட சக திருநங்கைங்க, என்னோட ஃப்ரெண்டு ஜெனி இருக்கா. நானு, ஜெனி, சுஜி, நாங்க ஒரு 3, 4 பேர் போயிருந்தோம். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாராம். அப்ப இவ நிலைமை என்ன ஆச்சு? இவ ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதுலேருந்து இதுவாக முடியாம. அப்ப அவங்க அம்மா கால்ல நாங்க எல்லாரும் விழுந்தோம். நான் விழுந்து அழுதேன். இந்த மாதிரி பண்ணாதீங்கம்மா. அவங்க நான் அவர நம்பி தான் இருந்தேன். இப்ப அவரு இல்லன்னா நான் எப்படி வாழ முடியும்? அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க அம்மா என்னை எட்டி உதைச்சு, அது எப்படி என் பையன் கல்யாணம் பண்ணிக்குவான் உன்னெல்லாம்? வேணா கல்யாணம் பண்ணிக்கிட்டும். இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்குவான். நைட்ல வேணா வந்து உன் கூட தூங்கிட்டு மட்டும் போறதுக்கு வேணா நான் அலோவ் பண்றேன். என் மருமக கூட நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் வந்து அந்த 5 நிமிஷம் சுகத்துக்காகவோ, இல்ல அவர்கிட்டேருந்து வர அந்த செக்ஸ் எதுக்காகவும் நான் அந்த மாதிரி அவர் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இல்ல. என்னோடது உண்மையான பாசம். அத தான் நான் எதிர்பார்த்தேன். அப்படி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைய கெடுத்துட்டு தான் நம்ம வாழணுன்றதெல்லாம் இல்ல. உங்க பையனுக்கு நீங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் இன்னும் வெளியில வரல. என்னால வரவும் முடியல. அத நான் ரொம்ப நம்பிட்டேன். அவங்க பேசுனதெல்லாம் அவங்க வந்து என்கிட்ட செக்ஸ்க்காக தான் நெனச்சு பேசியிருந்திருக்கிறாங்க போல. ஆனா நான் வந்து அதுதான் உண்ம. நம்மளுக்கு எல்லார மாதிரியும் நம்ம பிச்சை எடுக்க போ வேணாம். பாலியல் தொழிலுக்கு போ வேணாம். 3 வேள சாப்பாடு நம்மளுக்கு நிம்மதியா ஒருத்தவங்க போடுறாங்க அப்படின்னா, அதுதான் ஒரு திருநங்கைக்கு சந்தோஷம் அப்படின்னு நான் நெனச்சுக்கிட்டேன். ஆனா அதுவும் பொய் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால இப்ப வரைக்கும் இன்னும் வெளியில வர முடியல. ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்துருவாங்களா? நம்ம சேர்ந்துருவோமா? அப்படின்ற ஒரு தாட்ல தான் இருக்கு. வந்து செக்ஸ் தான் வேணும் அப்படின்னா, உண்மைய சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா, நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க உங்க கூட கூட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். லவ்வுன்ற பேர்ல ஒரு திருநங்கைய நம்ப வச்சு, அவங்களுக்கும் யாரும் இல்லாம அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள வந்து நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். நான் உங்கள பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நம்ப வச்சிடுறீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வந்ததுக்கப்புறம் நீங்க உங்க லைஃப்ப பார்த்துட்டு போயிடுறீங்க. ஆனா அதுலேருந்து வெளில வர முடியாம இப்ப வரைக்கும் என்ன ஆகப்போகுது அப்படின்னு தெரியாம லைஃப்ப ஓட்டிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு என்ன மாதிரி இருக்க யாரையும் நீங்க தயவு செஞ்சு எந்த ஆம்பளையும் ஏமாத்தாதீங்க. அதோட வலி ரொம்ப கஷ்டம். என்னோட Facebookல என்னோட ஃபோட்டோ நான் அங்கேருந்து இங்க இருக்க என்னோட அக்கா பார்த்துருந்தாங்க. அப்புறம் அவங்க என்ன கண்டுபிடிச்சு, அப்புறம் என் அக்கா பேசி தான் என்ன சேர்த்துக்கிட்டதே. இப்போ வரைக்கும் எங்க அம்மா என்னை ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னா, இன்னும் ஏத்துக்கல. எனக்கு அது நல்லாவே தெரியும். ஆனா என்னோட அம்மாக்காக போனேனோ இல்லையோ, என்னோட அக்காக்காக மட்டும் தான் என்னை ஏத்துக்கிறதும், நான் என் அக்காக்காக மட்டும் தான் இருக்கிறதும். இப்பயும் அவங்க வீட்ல எல்லாம் தெரிஞ்சு தான் என் சிஸ்டர கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நல்லபடியா பார்த்துக்கிறாங்க. நான் இப்ப வரைக்கும் இருக்கிறேன் அப்படின்னா, அது என் அக்காக்காக மட்டும் தான்.
இந்த திருநங்கைகள் வந்து ஒரு ஆண் வந்து காதலை சொன்னா அது கடைசியில திருமணத்துல முடியாதுன்னு தெரிஞ்சு என்ன ரீசன்காண்டி நீங்க ஒத்துக்கிறீங்க?
இல்ல அவங்க சொல்லும்போது வந்து, நான் உங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் உங்கள பார்த்துக்குவோம். எல்லார மாதிரியும் நீங்களும் மனுஷங்க தான் அப்படின்னு பொய்யான வார்த்தைய சொல்லி நம்ப வச்சுடுறாங்க. ஆனா வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களோட முழு சுயரூபமும் தெரிய ஆரம்பிச்சது. அவங்களுக்கு தேவை அந்த 5 நிமிஷத்துக்கான செக்ஸ் மட்டும் தான்னு. அத நீங்க ஆரம்பிக்கும்போதே உண்மைய சொல்லிட்டீங்கன்னா, நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள மாத்தின்னு இருந்திருப்போம். முடியும்னா முடியும், இல்லன்னா இல்லன்னு சொல்லிடுவோம். 5 நிமிஷம் செக்ஸ்க்காக பேசி, நம்ப வச்சு, ஏமாத்தி ஒருத்தவங்களோட வாழ்க்கைய கெடுத்துட்டு போறது. அவங்க வந்து நல்லபடியா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால, நான் எங்கேயுமே போகாம அவங்களுக்காக எல்லாரையுமே ஒதுக்கிட்டு தனியா தான் இருந்தோம். 2 வருஷம் நல்லா தான் போக ஆரம்பிச்சது. அவங்க ஆனா வந்து எனக்கு தெரியாமயே வந்து அவங்க வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா இடத்துக்கும் போவோம். என் ஃபேமிலிலயும் எல்லாருக்கும் தெரியும். கல்யாணம் பண்ணிக்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன் நான் தான் இது பண்ணேன். அப்ப இது பண்ணும்போது தான் சொல்றாங்க, "இல்ல நான் இன்னொருத்தவங்களையும் லவ் பண்றேன். நான் கல்யாணம் பண்ணிக்கணும்." இந்த 2, 3 வருஷம் வரைக்கும் சொல்லாத நெறையா இத சொன்னாரு அப்பதான். ஆ இந்த மாதிரி வந்து ஒரு திருநங்கை லவ் பண்றேன்னு எல்லாம் என்ன அசிங்கப்படுத்துறாங்க. உனக்கு எப்படி குழந்தை பொறக்கும்? நீ கல்யாணம் வரைக்கும்லாம் எப்படி போலான்னு நெனச்ச நீனு? நான் வேற ஒருத்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி, வேண்டாம். இதோட நீ நிறுத்திக்கலாம் நம்ப அப்படின்னு நான் சொன்ன உடனேவே, உன்ன இதுக்கப்புறம் நான் உன்ன நிறுத்திட்டு வேணும்னாலும் நீ என் கூட சைட்ல உன்ன நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு இது பண்ண மாரி சொன்னாங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இஷ்டம் இல்ல. அதனால நானும் சரின்னு அப்படியே வந்துட்டேன். பொதுமக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து முன்னாடி விட இப்ப வந்து திருநங்கைங்கள புரிஞ்சுக்கிட்டோம், இது பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஒரு பிரைவேட் பாத்ரூம் ஆகட்டும், ஒரு சினிமா தியேட்டர் ஆகட்டும், நாங்கனாலவே அவங்களுக்கு என்னதான் ஆகும் அப்படின்னு தெரியல. ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் நின்னாலும், நீங்க தானே கடைசியா வாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நாங்களும் உங்கள மாதிரி இருக்க ஒரு சதை உயிருள்ள ஜீவன் தான் நாங்களும். அத நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரி இருக்க எல்லா திருநங்கைங்களுக்கும் வேலை குடுங்க. நாங்க நீங்க பண்ற வேலைய விடவே நாங்க இன்னும் நல்லா பண்ணுவோம். அந்த நம்பிக்கை வச்சு குடுத்தீங்கன்னா, நாங்க இன்னும் நல்லபடியா வாழ்ந்து காட்டுவோம். கையெடுத்து கேட்கிறேன், என்ன மாதிரி இருக்க திருநங்கைங்கள யாரையும் நம்ப வச்சு, உங்கள கல்யாணம் பண்ணிக்குவேன், உங்கள நல்லபடியா நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு பொய்யான வார்த்தை தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா வந்து நீங்க இன்னைக்கு இல்ல, நீங்க இல்லனாலும் உங்களுக்கு இன்னொரு லைஃப் கிடைச்சு நீங்க நல்லபடியா போயிட்டீங்க. ஆனா பைத்தியத்த விட மோசமா இன்னும் வெளியில வர முடியாம, எப்படி வாழ்க்கை போகும் அப்படின்னு தெரியாம, ஒரு ஒரு நாளும் எப்படி போகுது, எப்படி நம்ம வாழ்வோம் அப்படின்னு தெரியாம, இன்னும் வெளில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி யாரையுமே என்ன மாதிரி இருக்க திருநங்கைங்கள தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. உங்களுக்கு மேல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. கீழ ஒரு சிலவங்க பையன் தானா இல்ல பொண்ணா அப்படின்னு நினைச்சு, கீழ உனக்கு என்ன இருக்கும், மேல என்ன இருக்கும்னு காட்டு, அப்பதான் நாளைல இருந்து வேலைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி சமயத்துல என்ன வாழ்க்கை இது, நம்ம செத்தே போயிடலாமா அப்படின்னு தான் தோணும்.
இல்லை எதிர்த்து நீங்கள் பேசவே மாட்டீங்களா? கேள்வி கேட்கவே மாட்டீங்களா?
என்ன கேட்டாலும் அவங்க அதை இது பண்ண போறது இல்ல. உடனே என்ன சொல்லுவாங்க, இங்க வேலை செய்யற இடத்துல வந்து திருநங்கைங்க தான் கைய வச்சுட்டாங்க அவங்க மேல, நாங்க அமைதியா தான் இருந்தோம்னு நல்லவங்க மாதிரி அவங்க போயிடுவாங்க. ஸோ நாங்க தான் பண்ணிட்டோம்னு நினைச்சிட்டு இது பண்ணுவாங்க. இல்ல, நான் படிச்சது டிஎம்எல்டி தான் படிச்சேன். நானும் மாறின புதுசுல திருநங்கையா மாறி இங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்ததுலேருந்து இங்க நானும் நிறைய இடத்துல வேலைக்காகலாம் போய் ட்ரை பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, யாரும் இது பண்ணாததை நீங்க பண்றீங்க அப்படிலாம் சொல்லி அப்ரிஷியேட் பண்ணவங்க ஒரு 4-5 நாள் கழிச்சு, இல்ல உங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது, இங்க இருக்கவங்கெல்லாம் உங்களை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்க எதுவும் சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னுட்டாங்க. அப்ப நானும் ரொம்பவா தேடி தேடி இவ்வளோ நாள் வரை இப்போ வரைக்கும் தேடிட்டு தான் இருக்கோம். எங்கேயும் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு யாரும் சொல்லவும் மாட்றாங்க. அப்படியே சொல்லி நம்பர் கொடுத்தாலும் அவங்க தப்பான இதுக்கு தான் கூப்பிடுறாங்க. ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாருங்க அப்படின்றாங்க. ஆனா எங்களுக்கும் வேலைலாம் கொடுத்தா நாங்களும் உங்களை மாதிரி நல்லபடியா செய்வோம். திருநங்கை என்னால குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்றது தான் நான் நம்பின விஷயம். என்னன்னா, எல்லா ஜென்ஸும் வந்து மோஸ்ட்லி நைட்ல மட்டும்தான் எங்களை வெளியில போகணும், பேசணும், இட்டுட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா அவர் வந்து அந்த மாதிரி இல்லாம பகல்லையும் சரி, என்ன ஒரு சராசரியா எல்லார மாதிரியும் நினைச்சுதான் பகல்லையும் எல்லா இடத்துக்கும் என்னை இட்டுட்டு போனாங்க, வந்தாங்க. கடைசியா வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு இந்த ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கும் தெரியும். அவங்க தம்பி வீட்டுல தான் நாங்க போய் இருந்தோம். பக்கத்து
எப்படி முத முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க அவங்க?
வசூலுக்கு போம்போது தான்.
ம். இல்லை, அவங்க லவ் பண்ணேன்னு சொன்னீங்களா? அவங்க வீட்டுக்கு எப்படி போனீங்க முத முதல்ல?
இவன் நான் சொன்னேன், எல்லாரும் இந்த மாதிரி இட்டுட்டுலாம் போமாட்டாங்கல்ல அவங்க வீட்டுக்குலாம். ஏன்னா என் வீட்டு சைட்லாம் நான் இட்டுட்டு போயிட்டேன் முதல்லவே. அப்ப நீ உண்மையா இருக்க அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு உடனே, சரி வா என் வீட்டுக்கு அப்படின்னு. ஆனா அவன் அவங்க வீட்ல வந்து ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லி வச்சிருந்திருக்கான் போல. ஆனா என்கிட்ட வந்து இல்ல நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோனே நானும் நம்பிட்டேன்.
அவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது நீங்க கேட்டீங்களா?
நாளைக்கு ஆகுது அப்படின்னும்போது, இன்னைக்கு ஃபோன் பண்ணும்போது பேசினோம். இன்னைக்கு அவனே தான் ஃபோன் பண்ணான், நாளைக்கு எனக்கு கல்யாணம், நீ எதுவும் பிரச்சனைலாம் வந்து பண்ணிடாத அப்படின்னு சொல்லும்போது, நானே சொன்னேன், நான் ஏன் பிரச்சனைலாம் பண்ண போறேன்? அது அந்த அளவுக்குலாம் எனக்கு உன்கிட்ட இது பண்ணணும்லாம் இல்ல. என்ன நீ ஏமாத்தணும்னு சொல்லி ஏமாத்திட்ட. ஆனா வர நாள்ல இந்த மாதிரி யாரையும் ஏமாத்தாத. நான் நீ மட்டும் தான் உலகம். எனக்கு யாரும் இல்லனாலும் நீ இருந்தாலே நான் வாழ்ந்துருவேன் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் ஓட்டுனேன். உன் கூடவே இருந்தேன். ஆனா நீ நாளைக்கு கல்யாணம்னு இப்படி நீ என்கிட்ட சொல்லும்போது எனக்கு இப்ப எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு சூசைட் அட்டெம்ப்ட் ட்ரை பண்ணிட்டேன்.